பிக் பாஸ்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில் இப்போ டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு. விஜய் டிவியில் ஒளிபரப்பப்படும் பிக் பாஸ் நிகழ்ச்சி வெற்றிகரமாக எழுபத்தஞ்சு நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் பலரும் இந்த சீசன் சுத்தமாக பிடிக்கல, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சக போட்டியாளர்கள் தங்களுக்குள்ள தான் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆடியன்ஸை திருப்தியே படுத்தல, இந்த சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்த போட்டியாளர்களுக்கு சரியாவே விளையாட தெரியலன்னு குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருந்தாங்க. ஆனாலும் பிக் பாஸ் தரப்புல இருந்து பல டாஸ்க்குகளை வச்சு ஆடியன்ஸை உற்சாகப்படுத்தும் முயற்சியிலையும் ஈடுபட்டிருந்தாங்க. அதே போல வார இறுதியில எவிக்ஷன் ரவுண்டை வச்சு ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய போட்டியாளர்களை பிக் பாஸை விட்டு வெளியே அனுப்பவும் செஞ்சிருந்தாங்க. அப்படி கொஞ்சம் பேர் எவிக்ஷன் ஆகி பிக் பாஸை விட்டு போனாலும் யாருமே எதிர்பார்க்காத வகையில ஆதிரை மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய சக போட்டியாளர்களுக்கு செம்மையா ஷாக் கொடுத்தாங்க. அட இவங்களை விடுங்க, ஆதிரையோட வருகையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வியானாவும் எப்ஜேயும் தான் பயங்கரமா ஷாக் ஆனாங்க. ஏன்னா ஆதிரை ஆரம்பத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவங்க கூட எப்ஜே பழக ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேருமே ஜோடி புறா போல பிக் பாஸை சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா ஆதிரை வெளியே போனதும் அவங்கள மறந்த எப்ஜே வியானா கூட சுத்த ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல ஆதிரை மறுபடியும் என்ட்ரி கொடுத்ததை பார்த்த எஃப்ஜேக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அப்போ இவர் ஷாக் ஆகி நின்னதை நான் மட்டும் இல்ல, பிக் பாஸ் பார்க்கக்கூடிய நீங்களுமே பார்த்திருப்பீங்க. ஆனா கடந்த வாரம் வியானா பிக் பாஸை விட்டு எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. அவங்க போனதும் மறுபடியும் ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாரு எஃப்ஜே. ஹாலில் பலூனை கட்டி விளையாடும் டாஸ்க்ல கூட ஆதிரையை தன்னோட தலைக்கு மேல உட்கார வச்சு ஆதிரைக்கு உதவி செஞ்சிருந்தாரு. இந்த வீடியோ பார்த்த ஆடியன்ஸ் பலரும் என்னம்மா ஆதிரை பிக் பாஸ் உள்ள என்ட்ரி ஆனதும் எஃப்ஜேயை பழி வாங்கணும்னு நினைச்சீங்க, ஆனா இப்போ இப்படி போய்கிட்டு இருக்குன்னு கழுவி ஊத்துனாங்க. இதற்கிடையில தான் இப்போ பிக் பாஸ்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு. இதுல ஆதிரையும் எஃப்ஜேயும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. இந்த வாரம் ஆதிரையோட அம்மா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதா இருந்த நிலையில இப்போ ஆதிரை எலிமினேட் ஆயிருக்காங்க. இது அவங்களுக்கு மட்டுமல்ல எஃப்ஜேக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.